வணக்கம், welcome to my channel. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. நாம் தினமொரு பாசுரம் என்ற தலைப்பில் திருப்பாவையின் பாசுரங்களை அனுபவிச்சுட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 8ஆம் பாசுரம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு மெய்வான் பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்போம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் அந்த பகுதியை சுற்றி என்ன நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. முதல்ல 2 வரிகளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு மெய்வான் பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும். கீழ்வானம் இங்க ரொம்ப அருமையாக வெளுத்து விட்டது என்று ஆரம்பிக்கின்றாள். கீழ்வானம் வெள்ளை வெள்ளையர் என்று ஆகிடுச்சு. அதற்கு என்ன அர்த்தம்? முதல்ல அந்த பொழுது புலர்கின்ற அந்த அதிகாலை பொழுது எப்படி இருக்கும்னா, ஆதித்ய பகவானுடைய நிறம் ஜோதி பிழம்பு போல தெரியும். அப்போ வானம் எப்படி இருக்கும்? அதே மாதிரி சிவந்த நிறத்தை உடையதாக இருக்கும். ஆனா இப்ப என்ன சொல்றாங்க? சிவப்பு நிறத்திலிருந்து வெள்ளை நிறத்திற்கு வந்துடுச்சு. சூரியன் மேலே எழுந்து விட்டது. கதிர் வெள்ளை நிறமாக மாறிவிட்டது. ஆக பொழுது நன்றாக புலர்ந்து விட்டது என்ற விஷயத்தை பதிவு செய்கிறார். எருமை சிறு வீடு. ஆயர்பாடியில் முதல்ல என்ன வேலைன்னா, காலையில பசுமாடுகளை மேய்ச்சலுக்கு கொண்டு போவாங்க. அதுக்கப்புறம்தான் எருமை மாட்டை மேய்ச்சலுக்கு கொண்டு செல்வார்கள். எருமை மாடு ஒரு மந்தமான பிராணி, அது கொஞ்சம் மெதுவாகத்தான் போகும். பசு மேய்ச்சலுக்கு போனதுக்கு அப்புறம்தான் எருமை மாடை மேய்ச்சலுக்கு கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்றாரு. எருமை மாடே மேய்ச்சலுக்கு போய்விட்டது, நீ இன்னும் தூங்கி கொண்டிருக்கியே அப்படின்னு தன் தோழி கிட்ட கேட்கிறாள் ஆண்டாள். அடுத்த 3 வரிகளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலம் உடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு. என்னிடத்தில் ஆலயத்திற்கு போகின்றேன் என்று சொன்னவர்களை போகாதே போகாதே இவளும் வருவாள் என்று அவர்களை நிறுத்தி வைச்சிருக்கேன். இவளும் வருவாள், அவளையும் சேர்த்து கூட்டிட்டு போகலாம் என்று சொல்லி வச்சிருக்கேன். ஆனா நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கியே, எழுந்து வா, நாம் எல்லோரும் ஆலயத்திற்கு செல்லலாம். நீ என்ன சாதாரண பெண்ணா, மிக அழகு படைத்த பெண்ணாச்சேன் என்று சொல்கிறாள். அடுத்த 3 வரிகளில் என்ன சொல்லி நிறைவு செய்கிறாள் என்று பார்ப்போம். மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். நான் உன்னை அழைக்கின்ற இந்த காரணத்தை தெரிஞ்சுக்கோ. கேசி என்ற அரக்கன் குதிரை வடிவம் எடுத்துக்கொண்டு வந்த கிருஷ்ணனை அழிக்க வருவான். அப்படி வரும்பொழுது குதிரையின் வாயை பிளந்து அந்த அரக்கனை கொன்ற வீரர்தான் நமது கிருஷ்ண பரமாத்மா.
மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய அப்படின்னா கம்சன் எல்லோரையும் அனுப்புகிறாரே, அவர்கள் எல்லா வீரர்களையும் கொன்ற மாவீரன் கிருஷ்ண பரமாத்மா. அந்த அற்புதமான கிருஷ்ண பரமாத்மாவின் புகழை பாட எல்லா தேவர்களுக்கும் தலைவனாக விளங்கக்கூடிய அந்த தேவாதி தேவனை நாம் போய் சேவித்தால் ஆவா என்று பெருமாள் நாம் போய் நிற்கும் போது மிக ஆவலோடு வந்து அருள் புரியக்கூடிய அந்த கண்ணனை நாடித்தான் நாம் செல்ல வேண்டும். ஆகவே தோழி பெண்ணே சீக்கிரமாக எழுந்து வா என்று தன்னுடைய தோழி பெண்ணை எழுப்புவது போல இந்த ஆன்மாக்களை எழுப்பி காட்டுகிறாள் இந்த பாடல்ல. இந்த பாடலின் தாத்பரியம் என்னன்னா, கிருஷ்ணனுடைய பராக்கிரமத்தை எல்லாம் ரொம்ப அழகாக கூறியுள்ளார். அரக்கர்களை அழித்து தன்னை நாடி வந்த பக்தர்களை காப்பவர் என்று ஆண்டாள் நாச்சியார் மிக அழகாக இந்த பாசுரத்தில் கூறியுள்ளார். நாம் 8ஆம் பாசுரத்தை அனுபவித்தோம். நாளை அடுத்த பாசுரத்தில் சந்திப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.